வணக்கம் மாணவர்களே, இன்று நாம் பார்க்க இருப்பது பாடம் எண் 3 தனித்திறமை. வாருங்கள் பார்க்கலாம். காட்டின் ராஜாவான சிங்கம் சில நாள் வெளியூர் சென்றபோது புலிக்கு தனது பொறுப்புகளை ஒப்படைத்துவிட்டு சென்றது. புலியும் சில நாட்கள் ராஜாவாக பதவி ஏற்றுக்கொண்டது. படைத்தளபதியாக சிங்கக்குட்டி பொறுப்பேற்றது. என்ன சொல்றாங்க? காடு அப்படின்னா என்னென்ன இருக்கும்? காடுனாவே மிருகங்கள் இருக்கும், மரங்கள் இருக்கும், செடி கொடி எல்லாமே இருக்கும். அப்ப அந்த காட்டுக்கு வந்து ராஜா யார் இருப்பாங்க? சிங்கம் இருக்கும். காட்டோட ராஜா யாரு? சிங்கம். அந்த சிங்கம் வந்து யாரை பார்த்து என்ன போய் சொல்லுது? சிங்கம் வந்து புலியை பார்த்து, புலியே நான் வந்து கொஞ்ச நாளைக்கு வந்து வெளியூர் போறேன், இந்த காட்டுடைய ராஜா பதவி வந்து நீ வந்து கொஞ்ச நாளைக்கு ஏத்துக்கன்னு யார் சொல்றது? சிங்கம் வந்து புலியை பார்த்து சொல்லுது. புலி என்ன சொல்றாங்க? சரிங்க ராஜா நான் ஏற்றுக்கேன்னு சொல்லி என்ன பண்ணுது? புலியும் சொல்லுது. இப்ப அடுத்து என்ன பண்ணா புலி அந்த காட்டுல மிற்ற மிருகங்கள்லாம் இருப்பாங்கல்ல, அவங்கள என்ன பண்ணுது? கூப்பிட்டு ஒரு மீட்டிங் போடுது. அது என்ன சொல்லுதுன்னா, சிங்கக்குட்டி வந்து படைத்தளபதி வந்து பொறுப்பேற்க சொல்லுது. அடுத்து பார்ப்போம் வாங்க. சிங்கக்குட்டி தான் நமது படைத்தளபதி. சிங்கக்குட்டியே பொறுப்பை ஏற்றுக்கொள்ளுங்கள். நன்றி மன்னா, உடனே பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். என்ன சொல்றாங்க புலி? சிங்கக்குட்டி உன்னோட பதவி வந்து ஏற்றுக்க, நீ வந்து படைத்தளபதியாக உன் பொறுப்பை ஏற்றுக்கன்னு சொல்லாம என்ன பண்ண சிங்கக்குட்டியும், சரிங்க அரசே நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன்னு சிங்கக்குட்டி சொல்லுது. அடுத்து, ஆந்தையாரே நீங்கள் தான் இரவு காவல் அமைச்சர். புலிராஜா யார் சொல்லுது? ஆந்தையார். ஆந்தையை பத்தி என்ன சொல்லுது? நீங்க தான் வந்து இரவு காவல் அமைச்சர். ஏன் ஆந்தை வந்து இரவு காவல் அமைச்சராக சொல்றாங்க? ஏன்னா ஆந்தை வந்து பகல் நேரத்துல தூங்கும், இரவு நேரத்துல என்ன பண்ணும்? அந்த கண்ணை சுத்தி சுத்தி வச்சுதான் அது வந்து இரவு நேரத்துல பாதுகாக்கும். அதனால என்ன பண்றாங்க? ஆந்தை வந்து இரவு காவல் அமைச்சராக பதவியேற்க சொல்றாங்க. உடனே ஆந்தை என்ன சொல்லுது பார்க்கலாம். சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன். ஆந்தை என்ன சொல்லுது? சரிங்க அரசே, நான் என் பதவியை ஏற்றுக்கொள்கிறேன்னு சொல்லுது. அடுத்து பக்கம் எண் 14. கழுதையாரே உமக்கு உரிய பதவி. ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை ஒரு முட்டாள், கழுதையால் எந்த ஒரு பயனும் இல்லை. என்ன சொல்லுது புலிராஜா? கழுதையை கூப்பிட்டு, கழுதையே உனக்கு ஒரு பதவி கொடுக்க போறேன்னு சொல்லுது. அதுக்கு அங்க இருக்க கரடி என்ன சொல்லுதுன்னா, ராஜாவே ராஜாவே, இந்த கழுதை வந்து ஒரு முட்டாள்னு சொல்லுது. என்ன சொல்லுது? இந்த கழுதை வந்து ஒரு முட்டாள், இது வந்து எந்த இதுக்குமே வந்து பயன்படாதுன்னு வந்து யார் சொல்றது? கரடி சொல்லுது. அதற்கு புலிராஜா வந்து அப்படியா அப்படின்னு யார் சொல்றது? புலிராஜான்னு சொல்றாங்க. அடுத்து கரடி என்ன சொல்லுதுன்னா, இதே போல் முயல் ஆமை இரண்டும் எதற்கு பயன்படாது? அந்த கரடி யார் யார சொல்லுது? கழுதை, முயல், ஆமை, இது மூணு என்ன பண்ணாதான் எதுக்குமே வந்து பயன்படாதுன்னு சொல்லி யார் சொல்றது? கரடியார் வந்து புலிராஜா கிட்ட சொல்றாங்க. அடுத்து பக்கம் எண் 15. ஆமை ஒரு சோம்பேறி, அது எப்போதும் மிக மெதுவாக செல்லும். முயல் எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும். கரடியாரே வாயை மூடும்.
ஆமை பொறுமையாக இருந்தது காரியத்தை சாதிக்கும், அதனால் சமையல் வேலை செய்யட்டும். அந்த கரடி என்ன சொல்லுது? ஆமை வந்து ஒரு சோம்பேறி, அது வந்து என்ன ரொம்ப மெதுவா போகும், முயல் வந்து எதை பார்த்தாலும் மிரண்டு மிரண்டு ஓடும்னு சொல்லி யார் சொல்லுது? கரடி சொல்லுது. அதுக்கு புலிராஜா என்ன சொல்றாங்க? கரடியாரே வாயை மூடும், ஆமை வந்து பொறுமையா இருந்தாலும் காரியத்தை சாதிக்கும், அதனால வந்து அதுக்கு வந்து சமையல் வேலை வந்து கொடுங்கன்னு சொல்லி யார் சொல்றது? புலிராஜா சொல்றாங்க. அப்ப ஆமைக்கு என்ன வேலை? சமைக்கிற வேலை. அடுத்தது, முயல் அதிவேகமாக ஓடும், எனவே தேவையான பொருட்களை சேகரித்து விரைவாக கொண்டு வந்து சேர்க்கும் வேலையை செய்யட்டும். புலிராஜா அடுத்து என்ன சொல்றாங்க? முயல் வந்து ரொம்ப அதிவேகமா ஓடும், அதனால அதுக்கு என்ன வேலை கொடுங்க? விரைவாக சென்று பொருட்களை வந்து சேகரித்து வரக்கூடிய பணியை வந்து முயலுக்கு வந்து கொடுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. அடுத்து கழுதை பகைவர்கள் வரும்போது தனது உரத்த குரலில் எச்சரிக்கும் பணியை கவனிக்கட்டும் என்று கூறினார் புலிராஜா. கழுதைக்கு என்ன பணி கொடுக்குறாங்க? பகைவர்கள் வராங்க அப்படின்னா கழுதை என்ன பண்ணும்? அதோட உரத்த குரல்ல எச்சரிக்கக்கூடிய பணியை வந்து செய்யணும்னு சொல்லி யார் சொல்றது? புலிராஜா வந்து சொல்றாங்க. யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது, அவர்களிடம் உள்ள திறமைகளை அடையாளம் காண வேண்டும். புலிராஜா கரடியை கூப்பிட்டு தனியா சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, யாரையும் வந்து குறைவா வந்து நீ எடை போடாத, அவங்கள்ட்ட இருக்க தனித்திறமையை நீ வந்து என்ன பண்ணணும்? புரிஞ்சுக்கணும், அதை பார்த்து நீ அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்னு சொல்லி யார் சொல்றா? புலிராஜா வந்து கரடி கிட்ட சொல்றாங்க. நீங்கள் சொல்வது சரிதான் அரசே, இப்போது நான் தெரிந்து கொண்டேன். உனக்கு கரடி என்ன சொல்லுது? நீங்க சொல்றது சரிதான் அரசே, நான் வந்து இப்ப தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுது கரடியார் வந்து புலிராஜா கிட்ட சொல்றாங்க. சரி, இப்ப அடுத்து இந்த கதையின் மூலம் இருக்கக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, நீதி கருத்து என்ன அப்படின்னா, ஒவ்வொருவருக்கும் தனித்திறமைன்னு கண்டிப்பா இருக்கும். யாருமே திறமை இல்லாம யாருமே இந்த உலகத்துல வந்து யாருமே கிடையாது. எல்லாருக்கும் ஒரு திறமை இருக்கும். அது வந்து என்ன பண்ண, நம்ம தான் அந்த சூழ்நிலைக்கு ஏற்பாறு நம்ம என்ன பண்ணணும், அதை பயன்படுத்தணும். இதை வந்து என்னது இந்த கதையுடைய கருத்து. கதை நல்லா இருந்துச்சா? உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? சரி, அடுத்து இந்த தனித்திறமையுடைய பயிற்சிகள் பத்தி பார்க்கலாமா? வாங்க. பக்கம் எண் 16, சரியான விடையை தெரிவு செய்வோமா? ஃபர்ஸ்ட், தகுதி இச்சொல் உணர்த்தும் பொருள். தகுதி இச்சொல் உணர்த்தும் பொருள் தரம். அடுத்தது பகைவர்கள் இச்சொல்லின் எதிர்ச்சொல். பகைவர்கள் இச்சொல்லின் எதிர்ச்சொல் நண்பர்கள். அடுத்தது பணி இச்சொல் உணர்த்தும் பொருள். பணி இச்சொல் உணர்த்தும் பொருள் என்ன? வேலை. அடுத்தது படைத்தளபதி இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது படை கூட்டல் தளபதி. அடுத்தது எதை கூட்டல் பார்த்தாலும் இதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் எதை பார்த்தாலும். அடுத்தது பக்கம் எண் 17, வினாக்களுக்கு விடையளி.
முதல் கேள்வி, காட்டில் விலங்குகளின் கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? காட்டில் விலங்குகளோட கூட்டம் யார் தலைமையில் நடைபெற்றது? சரி, யார் தலைமையில் நடைபெற்றது? காட்டில் விலங்குகளின் கூட்டம் புலி தலைமையில் நடைபெற்றது. அடுத்த கேள்வி, புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தார்? புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை யாருக்கு கொடுத்தாங்க? சிங்கக்குட்டி. இப்ப எப்படி எழுதணும் பாருங்க. புலிராஜா படைத்தளபதி பொறுப்பை சிங்கக்குட்டிக்கு கொடுத்தார். அடுத்த கேள்வி, ஆந்தைக்கு என்ன பதவி கொடுக்கப்பட்டது? ஆந்தைக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? கரெக்ட், இரவு காவல் பதவி. அது எப்படி எழுதணும் பாருங்க. ஆந்தைக்கு இரவு காவல் அமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டது. அடுத்த கேள்வி, கரடி எந்தெந்த விலங்குகள் தகுதியற்றவை என கூறியது? கரடி வந்து எந்தெந்த விலங்குக்கு வந்து இது வந்து முட்டாள், இது வந்து ஒண்ணுக்குமே ஆகான்னு சொல்லி எந்தெந்த விலங்கு சொன்னுச்சு? கழுதை, முயல், ஆமை. Very good. இது எப்படி எழுதுன்னு பாருங்க. கழுதை, முயல், ஆமை ஆகிய விலங்குகள் தகுதியற்றவை என கரடி கூறியது. அடுத்த கேள்வி, இக்கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? இக்கதையின் மூலம் நீ அறிந்து கொள்வது யாது? எப்படி எழுதணும் பாருங்க. ஒவ்வொருவருக்கும் தனித்திறமை உண்டு, அதை அறிந்து சூழ்நிலைக்கு ஏற்ப பயன்படுத்த வேண்டும் என்பதை இக்கதையின் மூலம் அறிந்து கொள்வதாகும். அடுத்தது, புதிருக்கு பொருத்தமான படத்தை பொருத்துக. பாருங்க, 3 பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க, புதிர் கொடுத்துருக்காங்க. அதுக்கேற்ற விடை என்ன பண்ண, நம்ம விடைய பொருத்தி காமிக்கணும். ஃபர்ஸ்ட், பதுங்கி செல்லுவேன், பாய்ந்து இரையை பிடிப்பேன், நான் யார்? பதுங்கி போகும், இரையை வந்து பாஞ்சு பிடிக்காது, என்னது? வெரி குட், புலி. அடுத்தது, இரவில் விழித்தும் பகலில் தூங்கியும் வாழ்வேன், என் கண்களை எல்லா திசையிலும் திருப்புவேன், நான் யார்? இரவுல வந்து விழிச்சிருக்கும், பகல்ல தூங்கும், ஆனா கண்ணு வந்து எல்லா பக்கமே சுத்தி சுத்தி பார்க்காது, யாரு? வெரி குட், ஆந்தை. அடுத்து, என் காதுகள் நீண்டிருக்கும், வேகமாக ஓடுவேன், கேரட் எனக்கு மிகவும் பிடிக்கும், நான் யார்? கேரட் வந்து எது அதிகமாக விரும்பி சாப்பிடும்? வெரி குட், முயல். அடுத்தது, பக்கம் எண் 18. முறை மாறியுள்ள சொற்களை முறைப்படுத்தி தொடர் உருவாக்குக. முதலாவது பாருங்க, காட்டில் விலங்குகள் நடந்தது கூட்டம். இது எப்படி எழுதணும் பாருங்க. காட்டில் விலங்குகள் கூட்டம் நடந்தது. காட்டில் விலங்குகள் கூட்டம் நடந்தது. அடுத்தது, இரவு காவல் நீங்கள்தாம் அமைச்சர் ஆந்தையாரே. இது எப்படி எழுதணும் பாருங்க. ஆந்தையாரே நீங்கள் தாம் இரவு காவல் அமைச்சர். அடுத்தது, முயல் ஓடும் வேகமாக அதி. இது எப்படி எழுதணும்? முயல் அதிவேகமாக ஓடும். அடுத்தது, கூடாது யாரையும் போட எடை குறைவாக. இது எப்படி எழுதணும்? யாரையும் குறைவாக எடை போடக்கூடாது.
அடுத்தது பாருங்க, எந்த விலங்கிற்கு எந்த பணி? என்ன சொல்லணும்? எந்த விலங்கிற்கு எந்த பணி? ஒரு பக்கம் பாருங்க விலங்குகள் கொடுத்துருக்காங்க, இன்னொரு பக்கம் அதோடைய பணிகள் கொடுத்துருக்காங்க. அப்ப எது பார்த்து என்ன பண்ணணும்? நம்ம கரெக்டா மேட்ச் பண்ணணும். முதலாவது பாருங்க சிங்கம், அடுத்தது ஆந்தை, அடுத்தது ஆமை, அதுக்கு அடுத்தது முயல், லாஸ்டா இருக்கிறது கழுதை. இங்கிட்டு பாருங்க பொருட்களை சேகரிக்கும் வேலை, அடுத்து எச்சரிக்கை பணி, அடுத்து படைத்தளபதி, அடுத்து இரவு காவல், அடுத்து சமையல் வேலை. ஃபர்ஸ்ட் இருக்கிறது எது? சிங்கம். சிங்கக்குட்டி. சிங்கக்குட்டிக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? படைத்தளபதி. சிங்கக்குட்டிக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? படைத்தளபதி. அப்ப மேட்ச் பண்ணோம். அடுத்தது ஆந்தை. ஆந்தைக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? இரவு காவல் அமைச்சர். அடுத்ததாக ஆமை. ஆமைக்கு என்ன பதவி கொடுத்தாங்க? சமையல் வேலை. அடுத்ததாக முயல். முயலுக்கு என்ன வேலை கொடுத்தாங்க? பொருள்களை சேகரிக்கும் வேலை. கடைசியா இருக்க கழுதைக்கு என்ன பணி கொடுத்தாங்க? எச்சரிக்கை பணி. Very good. அடுத்தது பக்கம் எண் 19. பெயர் எது செயல் எது? பெயர் எது செயல் எது? பாருங்க, முதலாவதாக குழலி பாடம் படித்தாள். குழலி பாடம் படித்தாள். இல்ல குழலிங்கிறது யாரு? ஒரு பேரு. குழலிங்கிறது பெயர். அப்ப என்ன பண்ண, பெயருங்கிறதுல குழலி அப்படிங்கிறத எழுதணும். அடுத்ததாக பாடம் படித்தாள். இல்ல பாடம் அப்படிங்கிறது எது? பாடம் என்னது? அது ஒரு பெயர் தான். அடுத்து படித்தாள் அப்படிங்கிறது என்னது? அது ஒரு செயல், வேலை. இப்ப நீ உங்க வீட்டுல உன்னை கேட்கறாங்க, நீ என்ன செய்யறேன்னு கேட்டா என்ன சொல்லுவ? படிக்கிறேன்னா படிக்கிறேன்னு சொல்லுவ, விளாடுறேன்னா விளாடுறேன்னு சொல்லுவ. அப்ப அது என்னது? அது ஒரு வேலை. அப்ப வேலை அப்படிங்கிறது என்னது? செயல். அப்ப என்னது இங்க குழலி பாடம் படித்தாள். இதுல குழலி பாடம் அப்படிங்கிறது ரெண்டுமே என்னன்னா பெயர். இந்த படித்தாள் அப்படிங்கிறது செயல். இது இங்கிலீஷ் என்ன சொல்லுவாங்கன்னா பெயரை வந்து நவுன்னு சொல்லுவாங்க, இந்த செயலை வந்து வெர்புன்னு சொல்லுவாங்க. அடுத்து அமுதன் பந்து விளையாடினான். அமுதன்கிறது பேரு, பந்துங்கிறது ஒரு பேர், ஒரு பொருளினுடைய பெயரு. விளையாடினான் அப்படிங்கிறது அது என்னது? ஒரு செயல். இப்ப நீ என்ன செய்யன்னு கேட்டா நான் விளையாடுறேன்னு சொல்லுவேன். அப்ப என்னது? விளையாடினாங்கிறது செயல். அடுத்து மரம் செழித்து வளர்ந்தது. மரம் செழித்து வளர்ந்தது. இதுல பேர் எது? இதுல மரங்கிறது பெயரு. செழித்து அப்படிங்கிறது என்னது? அது பேர் வருமா? கிடையாது. ஏன்னா மரம் வந்து நல்லா கிளை விட்டு வளர்ந்தா என்ன சொல்லுவாங்க? நல்லா செழுமையா இருக்குன்னு சொல்லுவாங்க. இதே ஒரு மொட்டை மரமா காஞ்சி போயிருந்தா அது செழுமையா இருக்குன்னு சொல்லுவாங்களா? கிடையாது. அப்ப அது என்னது? அது ஒரு என்னது? அது ஒரு பண்பை குறிக்குது. அப்ப என்ன சொல்லுவாங்க? அது செயல்ல வரும். செழித்துங்கிறது எதுல வரும்? செயல்ல வரும். வளர்ந்தது அப்படின்னு எதுல வரும்? அதுவும் செயல்ல தான் வரும். ஏன்னா மரம் வளர்ந்திருந்தா தான் வளர்ந்துருக்குன்னு சொல்லுவாங்க, குட்டியா இருந்தா குட்டியா இருக்குன்னு சொல்லுவாங்க. மரங்கிறது வந்து நிலையான பேர். அப்ப அதுதான் என்னது? பெயர்ல எழுதுவோம். இதெல்லாம் வந்து என்னது? செயல். செழித்து வளர்ந்தது, இதெல்லாம் என்னது? செயல். ஓகே, நன்றி மாணவர்களே. இன்று பாடம் முடிந்தது. நன்றி, வணக்கம்.